S L Bhyrappa கர்நாடகாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் வந்து இந்திய அளவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர். அவர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்து இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து காலமாயிட்டார். இவரோட எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா எதுவுமே வந்து ஒரு நுனிப்புல் மேயிற மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரியான சப்ஜெக்ட், அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை அவ் எவ்வளவு ஆழமாக எவ்வளவு இன்டென்ஸாக ரசிக்கிற மாதிரி எழுத முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு எழுதக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர். நிறைய பத்மபூஷன் அந்த மாதிரி விருதுகள்லாம் வாங்கியிருக்கார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த எழுத்துக்கள் வந்து இவர் அது விஷயம் நம்ம எனக்கு எப்படி என்னோடய அனுபவங்களை அவரோட புத்தகங்கள் நான் படிச்சிருக்கிறேன், அந்த அனுபவங்களை நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்றது அவரோட எழுத்துக்கள் எவ்வளோ தூரம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னு நம்ம பேசலாம். அவர் முத முதல்ல அறிமுகம் வந்து ஒரு புக்ஸ் எக்ஸிபிஷனில் போகும்போது திரை அப்படின்னு ஒரு புத்தகம் பார்த்தேன். அதில் வந்து ஒரு செதஞ்ச நம்ம சோமநாதபுரம் ஆலயம் அந்த அது மாதிரி ஒரு செதஞ்ச புத்தகத்தோட ஒரு புத்தகம் இருந்தது. எடுத்து பார்த்தேன், அதை படிக்கலை, அப்படியே வச்சுட்டு வாங்கலை. அப்புறம் ஃபேஸ்புக்கில் கலிசூதன் சக்தின்னு சொல்லி நண்பர் ஒருத்தர் வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி வந்து அது அற்புதமாக அந்த புத்தகத்தை பற்றி எழுதியிருந்தார். சரி, நம்ம அங்கே பார்த்தோமே அந்த புத்தகம், அப்புறம் அந்த புத்தகம் ஞாபகம் இருந்துகிட்டே இருந்தது. அந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். படித்தேனாக்கா நீங்கள் வந்து அந்த ஃப்ரீயாக இருக்கும்போது படிக்கிற நேரத்தை அட்டை ஸ்ட்ரெச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து அந்த புத்தகத்தை படித்து முடிச்சிட்டேன். அதாவது நமக்கு போலியாக சில விஷயங்கள் கட்டமைச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, நமக்கு தெரியாத விஷயங்கள், அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த நாவலில் வரும். ரெண்டு பேர், ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் வந்து இஸ்லாமியர், மனைவி வந்து ஹிந்துவாக இருந்து அவரை கல்யாணம் பண்ணவங்க. இந்த மனைவி வந்து தன்னோட வேர்களை தேடி போவாங்க. தேடி போக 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 அதை நம்ம படித்து பார்த்தா தான் அந்த அதனோட இம்பேக்ட் என்னன்றது தெரியும். ஒரு மேலோட்டமாக இல்லாமல் இவர் வந்து அதுக்காக வந்து நிறைய வரலாற்று புத்தகங்கள் அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் முன்னாடி அரச வேலை எழுதி வச்சு நல்லது கெட்டது இது எல்லாமே ரெஃபர் பண்ணி அப்புறமா தான் இந்த நாவலை எழுதியிருக்கிறாரு. இந்த நாவல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு அந்த மாதிரியில் அந்த திரை வந்தது. இது வரைக்கும் முப்பது பதிவு போயிருக்கான். அப்புறம் யோசிச்சு பாருங்கள், இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்த்திருக்காங்க, தமிழ்லேயும் அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த எழுத்துக்கள் படிக்கும்போது அவ்வளோ ரசிக்கும்படியாகவும் இருக்கும். ஸோ மொழிபெயர்ப்பாளரோட பங்கும் இல்லை நல்லா இருக்குது. இது வந்து திரை. அடுத்து வந்து Saartha அப்படின்னு ஒரு நாவல் நான் படித்தது. ஒரு மூணு நாவல் படிச்சிருக்கிறேன். இன்னொரு நாவலை Tantu அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு வாங்கி வச்சுருக்கேன்னு படிக்கலை. Saartha அப்படின்னு என்னன்னாக்கா அங்கே வந்து இங்கிலீஷில் வந்து கேரவன், அங்கே கர்நாடகாலே Saartha தான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக சரிவாக தெரியல. அதுவும் வந்து மொழிபெயர்ப்பு பண்ண நூல் தான். Saartha என்னன்னாக்கா ட்ரேடிங், வியாபாரம். அந்த காலத்தை வந்து ஏழாம் நூற்றாண்டில் வந்து எப்படி நம்ம இந்தியாவில் வந்து வாணிபம் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் அந்த புத்தகத்தில் முதல்ல எடுத்த உடனே நாகப்பட்டன்னு ஒரு கதாபாத்திரம் வந்து காசியில் இருப்பார். அவர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து சொல்லுவார், நாகப்பட்டா உன்னோட மனைவியை வந்து உன் நண்பன் ராஜா வந்து எடுத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ எடுத்த உடனே வந்து நம்ம ஒரு டாப் கியரில் போகிற மாதிரி தான் இருக்கும் அவர் எழுத்துக்கள் வந்து. ஒரு கிளைமேக்ஸ்லேருந்து படம் ஆரம்பித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து அந்த ட்ரேடிங் வந்து எப்படி நடக்கும் அந்த காலத்தில், அந்த நாகப்பட்டன்ற கதாபாத்திரம் வந்து ஒரு ட்ரேடிங் வந்து கற்றுக்கிறதுக்காண்டி போகிறார், தெரிஞ்சுக்கிறது. வியாபாரம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான வண்டிகள், மாட்டு வண்டிகள், யானைகள், குதிரைகள், இது ஒரு பெரிய போருக்கு போகிற மாதிரி வந்து வாணிபத்தில் வாணிப சாத்து அந்த பொருட்கள் கொண்டு போகிறது வியாபாரம் பண்ணுறதுக்கு. அவ்வளோ மக்கள் போகிறது, நடுவில் டென்ட் அடித்து தங்குவாங்க பாதுகாப்புக்கு. நடுவில் வந்து திருடர்கள் வந்து வழிப்பறி பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்பாடோட படை வீரர்கள் மாதிரி பாதுகாப்புக்கு ஆளுங்க போகிறது. இதில் என்ன அப்படின்னா அந்த Saartha நாவலில் வந்து அதை மறக்கவே முடியாத ஒரு புத்தகம் மாதிரி தான் அது. ஒரு ஒரு ரெண்டு வாட்டி படிச்சா திரை வந்து ஒரு ரெண்டு வாட்டி படித்தா தான் இன்டென்ஸாக நமக்கு வந்து உள்ளே இறங்கும். அது Saartha வந்து அப்படியே லைட்டாக போயிட்டே இருக்கும், ரொம்ப பிரமாதமாக. நம்ம அப்படியே ஃபுல்லாக ஒரு செவன்ட்டி எம்எம் ஸ்க்ரீனில் பார்த்தா என்ன ஒரு ஃபீல் வருமோ அந்த ஃபீலில் தான் வந்து ஒரு கதை வந்து எழுதிட்டு இருப்பார். நமக்கு அந்த அளவுக்கு உள்ளே இறங்கிட்டு இருக்கோம். இதில் அந்த ஏழாம் நூற்றாண்டில் நடந்த விஷயங்கள், அந்த மகிழ்மதி தேசம் அப்படின்ற அந்த அது அது அங்கே சுற்றி நடக்கிற விஷயங்கள், நாலந்தா அதெல்லாம் வரும். அதில் முக்கியமாக ஆதிசங்கரர் கதாபாத்திரம், ஆதிசங்கரர் வருவார். ஆதிசங்கரர் வந்து குமரில பட்டர்கிட்ட போய் விவாதம் பண்ணுறதுக்கு கூப்பிடுறது. குமரில பட்டர் வந்து நான் வந்து உமியை, நெல் உமியை சுற்றி வச்சுட்டு நடுவில் உட்காந்துட்டு அவர் தீ வச்சுட்டு அவர் வந்து தன்னைத்தானே வந்து மாய்ச்சிக்க போகிறாரு. அந்த காலகட்டத்தில் ஆதிசங்கரர் போகிறது. அங்கேருந்து ஆதிசங்கரர் வந்து மண்டன மிஸ்ரர்கிட்ட போய் விவாதம் பண்ணுறது. அந்த ரெண்டு பேருக்கும் அந்த மண்டன மிஸ்ரரும் ஆதிசங்கரும் விவாதம் பண்ணும்போது ஒரு ஜட்ஜு வேணும் இல்லையா, அதுக்கு அந்த மண்டன மிஸ்ரரோட மனைவி தான் வந்து உபயாபாரி தான் ஜட்ஜாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான தகவல்கள். அந்த குமரில பட்டர் ஏன் வந்து தன்னைத்தானே மாய்ச்சிக்க போகிறாரு, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாரு. ஸோ நாலந்தா பல்கலைக்கழகம் எப்படி இருந்தது, அங்கே வந்து புத்திசத்தோட தாக்கம் எவ்வளோ அதிகமாக இருந்தது, அவங்க வந்து மற்ற புற புற சமய இந்த வைதிக சமயத்தில் உள்ள ஆளுங்களை எப்படி வந்து அவங்க வந்து தாக்கி பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள். அதனால தான் குமரில பட்டர் வந்து தன்னை மாய்ச்சிக்க போகிறாரு. இந்த மாதிரி விவரங்கள் அதில் இருக்குது. அப்போ அந்த புத்திசம் கன்வர்ஷன் எப்படி நடக்குது, மத மாற்றம் வந்து எப்படி நடக்குது. அந்த கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பி கதாபாத்திரம் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ஒரு சிற்பி வந்து அவர் வறுமை இருக்கார், சிலைகள் செய்யணும், கோயிலை செய்யணுன்றாங்க. ஒரு புத்த மத இதில் செய்யும்போது எப்படி செய்யணும்னு சொல்லணும் கேட்குறாங்க. அப்படி உங்களது மாதிரி செய்யுங்க, கொஞ்சம் மாற்றிக்குவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அந்த புத்தகத்தில் இருக்குது, நானாக சொல்லல அது. ஸோ இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள். அப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் வருகை எப்படி இருக்குது, அதை அந்த க நம்ம அந்த கார்னர் இருக்கு இல்லையா, சிந்து பகுதியில் வந்து அவங்க எப்படி உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். அதோடு தான் அந்த நாவல் வந்து முடியும். இதுக்கு நடுவில் வந்து இந்த நாகப்பட்டன்ற கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, கதாநாயகன் வந்து அவன் எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் ட்ராவல் பண்ணுறான், அதுக்கு நடுவில் வந்து அந்த தாந்திரீகம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நடக்கிறது, அவனுக்கு வந்து ஒரு நாடக நடிகையோட வந்து ஒரு பழக்கம் தொடர்பு வருது.
அது வந்து இவன் மைண்டுக்குள்ளே அவன் போகிறது, அவன் மைண்டுக்குள்ளே இவன் போகிறது, அந்த மாதிரி தாந்திரிக விஷயங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி எல்லாமே வந்து பின்னி பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சு கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அதை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு அற்புதமான ஒரு முடிவாக இருக்கும். இங்கே ஆரம்பித்தது கடைசியில் எங்கேயோ போய் முடிகிற மாதிரி இருக்கும். நடுவில் ஃபுல்லாக எல்லாமே முழுக்க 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 வரலாற்று நிகழ்வுகளை வந்து சேர்த்து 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 வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு நாவல் Saartha. இந்த ஆவா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அந்த உடன்கட்டை ஏறுதல் பழக்கன்றது எப்படி வந்ததுன்றதுக்கு ஒரு விஷயம் நமக்கு நம்மளை நாமே புரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து ஒரு மத்திய பிரதேசம்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு ராஜகுமாரன் சின்ன பையன், ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் அந்த மாதிரி இருக்கிற பையன், கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் வந்து இங்கே போருக்கு வரான். போருக்கு வரும்போது என்ன ஆகுதுனாக்கா, கையில் குருவாள் ஒன்று வச்சுருப்பாங்க. குருவாள் எடுத்துகிட்டு தான் பிடிபடுற மாதிரி இருந்தானாக்கா, ராஜா பிடிபடுற மாதிரி இருந்தானாக்கா தன்னை சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அந்த ராஜா வந்து அந்த இஸ்லாமிய படைகள் வரும்போது என்ன பண்ணுறான், அந்த சின்ன பையன் சண்டைக்கு வரான். ஒரு நிமிஷம் தன்னை சூசைட் பண்ணிக்கிற யோசிக்கிறான். யோசித்த உடனே அப்படியே அவன் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அப்புறம் அவனை வந்து நானூறுப்பெல்லாம் அபின் கொடுத்து அகற்றி அவனை வந்து அலியாக மாற்றிடுறாங்க. அவனை எவ்வளோ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமோ பண்ணுறாங்கன்ற மாதிரி அந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி அங்கே வந்து அவன் மனைவி வந்து சின்ன பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. அவள் வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சிட்டான், இவங்க எல்லாம் ஒரு போரில் தோல்வி அடைகிறோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து ஃபுல்லாக நெருப்பில் வந்து உள்ளே இறங்கிடுவாங்க, ஏன்னா யார்ட்டையும் பிடிபடக்கூடாது அப்படின்றக்காண்டி. நம்ம பத்மாவதின் படம் வந்தது இல்லையா, அந்த படத்தில் கூட அந்த மாதிரி தான் நடந்த விஷயம், அதை காமிச்சிருப்பாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுவா, த நெருப்பில் வந்து குதிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சுடுவாங்க, கேப்சர் பண்ணிவிடுவாங்க. இது என்ன ஒரு கொடூரமான நிகழ்வு அப்படின்னாக்கா, ச ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த ராஜகுமாரனாக இருந்தவன் வந்து வயசாக இந்த மனைவியை சந்திப்பான். சந்திக்கும் போது அவன் கூட ரெண்டு குழந்தைங்க இருக்கும். ஸோ இவன் போய் தான் இப்போ என்ன நிலைமையில் இருக்கணும் அந்த அந்த பொண்ணுகிட்ட எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு உணர்ச்சி பிளம்பாக இருக்கும் இந்த Saartha நாவலும் சரி திரையும் சரி. அது நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். எதுவுமே மேலோட்டமாக போகிறதே இல்லைங்க, இன்டென்ஸாக அடித்து தூக்குற மாதிரி இருக்கும் நாவல் ரெண்டும். அப்புறம் இன்னொரு நாவல் வந்து பருவம். அது வந்து கன்னடாவில் வந்து Parva அப்படின்னு சொல்லி டைட்டில், தமிழில் வந்து பருவம், அதையும் தமிழில் மொழி தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. பருவம் நாவல் என்னன்னாக்கா மகாபாரதம், ஒரே புத்தகம், இவ்வளோ பெரிய புத்தகம் மகாபாரதம். அது என்ன மகாபாரதம் நம்ம வந்து இப்போ படிக்கும் போதோ நம்ம கதைகள் கேட்டதோ எல்லாமே வந்து நிறைய வெர்ஷன் ஆஃப் மகாபாரதம் பார்த்துருக்குறோம், சீரியலில் பார்த்துருக்குறோம், புத்தகங்கள் படிச்சிருக்கிறோம். நம்ம சூப்பர் ஹீரோஸ் அந்த மாதிரி ஒரு எதுவுமே ஒரு பிரம்மாண்டம் பெரிய அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இதில் அப்படி இல்லை. இந்த நாவலில் வந்து சராசரி நம்மளை மாதிரி ஆளுங்க எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி எல்லா கதாபாத்திரங்களையும் அந்த மாதிரி வந்துட்டு போவாங்க. கிருஷ்ணர் அந்த மாதிரி தான்.
துவாரகையில் போய் அப்படியே அந்த யாதவர்களோட வம்சத்தை வந்து இந்த புத்தகம் படித்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எதுவுமே வந்து ரொம்ப மிகைப்படுத்தல் இல்லாமல் நம்ம சராசரி நம்ம நார்மலான மக்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எல்லா கதாபாத்திரங்களும் அந்த மாதிரி விட்டுருப்பாங்க. இதில் என்னன்னா, முதல்ல எடுத்த உடனே சல்லியன் வந்து ரொம்ப வயசாகிடுச்சு, கிட்டத்தட்ட எண்பத்தொண்ணூறு வயசு அந்த மாதிரி வயசாகிடுச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து மனைவியோட உட்காந்து சாரி அந்த காலகட்டத்தில் வந்து தன்னோட பேத்தியோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. பேசுகிறது படிக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் வந்து ஒரு கட்டில் போட்டு தாத்தாவும் பேத்தியும் பேசினா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து டக்குன்னு விஷுவலைஸ் பண்ணவே தோணும். நம்ம யூஸ்வலாக மகாபாரதம் அப்படின்னா பிரம்மாண்டமான அரங்கங்களின் உள்ளே பணியாட்கள் அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இல்லாமல் அந்த வெயிலில் எப்படி இருக்கும், வெக்க எப்படி இருக்கும், வேர்த்து விறுவிறுத்து இருக்கிறது, நம்ம அந்த வெப்பமண்டல பிரதேசத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபீலே தான் இருக்கும் அந்த புத்தகத்தை படிக்கும்போது. கிருஷ்ணரோட விஷயங்களும் அந்த மாதிரி தான். அவங்க வந்து அந்த ருக்மணி சண்டை போடுறது, சிசுபாலன் சண்டை போடுறதாகட்டும், அந்த யாதவர்கள் அந்த துவாரகையில் வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்க வந்து எப்படிலாம் இருந்திருப்பாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அது அற்புதமாக நமக்கு வந்து கண் முன்னாடி நிறுத்துவார். அந்த ஒரு துறைமுகம் மாதிரி அங்கே இருக்கிறது, மக்கள் இப்போ பொருள் இறக்கிறது ஏற்றுறது, அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னொன்று போர். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போரில் வந்து என்ன பார்த்துருப்போம், நம்ம சினிமாலேயும் சரி நம்ம புத்தகங்கள்லேயும் நம்ம மகாபாரத புத்தகம்னாக்கா நம்ம ராஜாஜி எழுதின வியாசர் இருந்து அந்த மாதிரி புத்தகங்கள் படிச்சிருக்கிறோம், நம்ம சீரியல் பார்க்குறோம், சினிமாவும் பார்க்குறோம். அந்த மகாபாரதத்தை பற்றி சண்டை போடுவாங்க போயிடும், அவ்வளோதான். இதில் வந்து அந்த ஒரு போர் அப்படின்றது எவ்வளோ ஒரு ரணமான விஷயம், எவ்வளோ கொடூரமான விஷயன்றதை வந்து நம்ம அப்படியே உள்ளே இறங்கும். அது முதல்ல லட்சக்கணக்கான பேர் சண்டை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அதில். ஸோ அப்போனா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கௌரவர்கள் ஒரு பக்கம், பாண்டவர்கள் ஒரு பக்கம். இப்போ நம்ம வந்து தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அந்த யுத்தத்தை. நம்ம பாண்டவர்கள் தர்மத்தின் பக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா தர்மத்துக்கு எதிராகவும் அவ்வளோ இதை விட பெரிய படம் இருந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களும் அதில் வரும். வந்துட்டு அவ்வளோ பெரிய படை மக்களும் எங்கே வந்து முதல்ல காலை கடன்லாம் கழிச்சிருப்பாங்க, ஒரு வெளியே போகணும் இல்லை ஒன்றுக்கு இருக்க போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருந்திருக்கும், அந்த இடம் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கும். அது ஒரு சாரார் வந்து படை கௌரவர்கள் படை வந்து தண்ணி பற்றாக்குறை இருக்கிற இடம், இவங்க இருக்கிறவங்க தண்ணி அதிகமாக இருக்கிற இடம், அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ தண்ணி குறைச்சா இருந்தால் எப்படி அவங்க பயன்ப அவங்க வந்து எப்படி தன்னை சுத்தம் பண்ணிக்க முடியும், குதிரைகள் இருக்கும், யானைகள் இருக்கும், இதெல்லாம் சாணி போடும், அந்த மனம் எப்படி இருக்கும். அதே மாதிரி அந்த பெரிய ஆட்கள் இப்போ துரோணர் ஒரு பாசறையில் இருக்காருனாக்கா அதுக்கு வந்து சுற்றி அந்த நம்ம சாம்பிராணி குங்கிலியம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு அந்த வாசனையெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எழுதியிருப்பார். ஸோ நமக்கு அது படிக்கும்போது நம்ம அப்படியே என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த எழுத்துக்கள் வந்து நம்ம படிக்கும்போது அந்த இரவு காட்சி இருக்கு இல்லையா, போர் முடிஞ்சு வந்தாச்சு, முடிஞ்சு வந்து அந்த ஸ்மெல்லும் அதுவும் நாம் அங்கேயே நின்று அந்த சுவாசம் பண்ணுற மாதிரி ஒரு உணர்வை கொண்டு வந்திருப்பார். அதில் குந்தி கதாபாத்திரம், கர்ணன், திருதராஷ்டிரன், திருதராஷ்டிரன் அற்புதமாக இருக்கும். அதில் சண்டை நடந்துட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நெய்யுக்கு பதிலாக வேற என்ன ஊற்றி விளக்கு எரிச்சிருப்பாங்க, அது கண்ணு தெரியாது, அந்த மனத்தில் வந்து சொல்லுவார்.
சின்ன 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 டீட்டெயில் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருப்பாங்க. இந்த புத்தகம் அவர் எப்படி எழுதியிருக்காரு அப்படின்றதுக்கு வந்து அவர் சொல்லி அவர் அதில் எழுதியிருக்கு என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வந்து அதை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ரிசர்ச் பண்ணி எழுபத்தஞ்சில் எழுத ஆரம்பித்து ஒரு வருஷம் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த ஒரு திரௌபதியை ஒரு பெண்ணை வந்து அஞ்சு பேர் மணந்திருந்தாங்க இல்லையா, அந்த பழக்கம் வந்து இன்னும் இருந்திருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவர். இந்த ஹிமாச்சல் பகுதிகள்லையும் இமயமலை பகுதிகள்லையும் இருக்குதான் அந்த பழக்கம். ஸோ இவர் வந்து பாண்டவர்கள் அந்த மூல மகாபாரதம் இருக்கு இல்லையா, மூல மகாபாரதத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த ப சார்ந்த இடங்களோ அங்கெல்லாம் அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி ராஜஸ்தானில் அது மாதிரி கீசகவதம்னு ஒரு குகை, நம்ம பீமனுக்கும் கீசகனுக்கும் அந்த சண்டை நடக்கிறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு குகைக்குள்ளே வந்து அவங்க வந்து புதுமண தம்பதிகள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வர்ற ஒரு பழக்கமாக இருந்திருக்குது. இது என்ன அப்படின்னு இப்போ நமக்கு வந்து கதைகள் எப்படி தெரியுது? க கதைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம நமக்கு நம்ம தாத்தா சொல்கிறது, தாத்தாவுக்கு அவங்க தாத்தா சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி கேட்டு கேட்டு வர்றது இருக்கு இல்லையா. அந்த மாதிரி நாட்டுப்புற விஷயங்களை வந்து ராஜஸ்தான் பக்கம் இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் வந்து சேகரிச்சிருக்காரு. சேகரித்து அது மூலமாக இவர் ஒரு விஷயத்துக்கு வந்து கதைக்கு அரைவாயிருக்காரு. எல்லாமே ரிசர்ச் பேஸ்டு தான் இப்போ பண்ணி பண்ணியிருக்காருங்க. சுற்றி வெறுமனே வந்து எழுதுறது இல்லாமல் அதுக்கு நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வருஷம் அவர் வந்து ஒரு ஃபஸ்ட்டு முதல் பக்கத்தை எழுதுறதுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிருக்குதான், அந்தளவு யோசிச்சு யோசிச்சு பண்ணி பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து இன்னொரு புத்தகம் வாங்கி வச்சுருக்கேன், நான் இன்னும் அதை படிக்கலை. ஸோ அவரோட விஷயங்கள் எல்லாமே படிக்கணும். புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் அவர் பேர் தெரிஞ்ச உடனே நம்ம அவரை வச்சு தேடி பார்க்கும்போது சினிமா சினிமா வந்து வம்ச விருட்சம்னு ஒரு படம். அதில் ஒரு அற்ப அற்புதமான டைலாக் ஒன்று வரும். ஒரு பெரியவர் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஒரு மகன் மகன் இறந்துருப்பார், மருமக இருப்பாள், மருமகனுக்கு ஒரு குழந்தை ஒன்று இருக்கும். ஸோ இந்த மருமகன் வந்து கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் இல்லாதனால இன்னொருத்தர் மூலமாக ஒரு பழக்கமாகி கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன் அப்படிங்கும். அது மாதிரி பையனையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கும். ஆனால் பெரியவர் சொல்லுவார், மரத்தை வந்து நட்டி வைக்கலாமா, ஒரு கிளையை வெட்டி இன்னொரு இடத்துல ஒட்டி வைக்கக்கூடாது, இது வம்சத்தோட விருட்சம் அப்படிம்பார். ஸோ அந்த வம்சத்தோட விருட்சம் அப்படின்னு இவர் வந்து தன்னை வந்து அந்த பாரம்பரியத்தை நினச்சிட்டு இருக்காரு. கடைசியில் வந்திருக்கு அவருக்கு வந்து ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சம்பவம் இருக்கும். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த Vamshavriksha படத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இன்டென்ஸாக ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயம் ஒரு விஷயம் அதை வந்து நம்ம வந்து விவாதக்குரிய பொருளாகவும் ஆக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்கும். அது அவங்களும் அவங்களோட மனநிலையை பொறுத்தது. Naayi Neralu ன்னு ஒரு படம், அந்த மறுபிறவின்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதில் இந்த மாதிரி தான் ஒரு மனிதனோட உணர்வுகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வேற ஒரு பரிணாமம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமென்ஷனில் சொல்லுவாங்க. இந்த கதை வந்து வேற ஒரு டைமென்ஷனில் இருக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டன்னிங்காக இருக்கும்.
அந்த கதை போகிற போக்கு தான். சினிமாவாக எடுத்தாங்க, நல்லா இருக்கு. அப்புறம் அந்த கதையவே படித்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இது வந்து ரெண்டரை மணி நேரம் படமாக எடுத்துட்டாங்க. ஒரு பெரிய நாவல் மாதிரி தான் அவர் எழுதியிருப்பார். அதை படித்தேன்னா இன்னும் இன்டென்ஸாக எவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம அந்த படங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவர் படங்கள் ஒரு ரெண்டு படங்கள்லாம் பார்த்தேன். இன்னும் நிறைய படங்களுக்கு வந்து அவரோட கதையை வந்து பயன்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்து ஆளுமை. இவர் புத்தகத்தை படித்தது வந்து எனக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து நம்மளோட டைமென்ஷனே வேறு மாதிரி புத்தகங்கள் படிக்க தோணுது. வெறுமனே கதைகள் பொழுதுபோக்குகள் இல்லாமல் ஒரு அற்புதமான டிஸ்கிரிப்ஷனோட படிக்க வேண்டிய புத்தகங்கள் வந்து எஸ் எல் பைரப்பாவோட புத்தகங்கள். நீங்களும் அவரோட புத்தகங்கள் வந்து முடிஞ்சனாக்கா வாங்கி படித்து பாருங்கள். அவரோட எழுத்து திறமை தெரியும். அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னாக்கா யூடியூப்பில் பார்க்கலாம். அவர் டிபேட்டில் வந்து அவர் எந்த மாதிரிலாம் பேசுவார் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோஸ்லாம் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.